திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனி பாடும் பரியே பணி
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் பாடும் தனியானை
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவசியம் முன் வேண்டி திருமுருகன் பூண்டி தலத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்
இந்த திருப்புகழை நம்ம ஆ வரிசையில் பாடிக்கிட்டு வரோம்.
எண்பத்தொன்னு.
இன்றைக்கி பாடல் எண்பத்தி ஒன்று. சின்ன பாடல் தான். இதுக்கான சந்தம் தன தனனன் தாந்த தனதானா, ஒரே லைனு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். புது புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ராம் அரவிந்த்ன்றவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, சிவனடியார் கன்னிகா பாரதிக்கும் அப்படின்ட்டு. கன்னிகா நான், பாரதின்றது என் கணவர். எங்களுடைய ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து தான் நாங்கள் எங்களுடைய சேனலை வச்சுருக்கோம். உங்களுக்கு அண்ணாமலையாருடைய அண்ணாமலை அனைத்தும் அருளட்டும் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவருடைய ஆசீர்வாதத்துக்கு கோடான கோடி நன்றி. நிறைய பேர் ப பண்ணியிருக்காங்க. விசாலாட்சி ரவி அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பால வெங்கடேஷ், நம்ம டாக்டரு பெரியசாமி, ஜோதின்றவங்க, அதுக்கப்புறம் நாயகி சிவலோக், இவங்கெல்லாம் நம்மளுக்கு விடாமல் வழக்கமாக கமெண்ட் பண்ணுறவங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம திருப்புகழை சொல் விளக்கத்தோட பார்ப்போம். பாடிட்டு அவசியம் முன் வேண்டி பல காலும் அறிவினுணர்ந்து ஆண்டுக்கொரு நாளில் தவசபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டார்க்கு அருள்வாயே. சவதமொடும் தாண்டி தகரூர்வாய் சடுசமயம் காண்டார்க்கு அரியானே. சிவகுமரா அன்பு ஈண்டிற் பெயரானே. திருமுருகன் பூண்டி பெருமானே. திருமுருகன் பூண்டி பெருமாளே. இப்போ நம்ம சொல் விளக்கம் பார்க்க போகிறோம். அவசியம் முன் வேண்டி பலகாலும் உன்னை தொழுவது அவசியமென அறிந்து பல முறை பிரார்த்தித்து அறிவினுணர்ந்து ஆண்டுக்கொரு நாளில் எனது அறிவினில் உன்னை உணர்ந்து வருஷத்திற்கு ஒரு நாளாவது தவசபமும் தீண்டி கனிவாகி தவ ஒழுக்கத்தையும் ஜப நெறியையும் மேற்கொண்டு உள்ளம் கனிந்து சரணமதும் பூண்டார்க்கு அருள்வாயே.
பலமுறை ஒழுக்க ஒழுக்கத்தை
உனது திருவடிகளை மனத்தே தரிப்பதற்கு நீ அருள்வாயாக.
மனத்தே தரிப்பதற்கு
சபதமொடும் தாண்டி தகர் ஊர்வாய்.
தாண்டி சபதம்
சபதம் செய்து இந்த ஆட்டை அடக்குவேன் என்றுரைத்து குதித்து ஆட்டின் மீது ஏறி அதனை வாகனமாக செலுத்துவாய். சடு சமயம் கண் காண்டார்க்கு அரியானே. ஆறு சமயத்தவராலும் காணுதற்கு அரியவனே. சிவகுமரா அன்பு ஈண்டிற் பெயரோனே.
ஏறானே
சிவகுமரனே, உன்னை அன்பு கொண்டு நெருங்கினால் நெருங்கியவரை விட்டு ஒரு நாளும் பிரியாதவனே.
பெரியார்
திருமுருகன் பூண்டி பெருமாளே. திருமுருகன் பூண்டி என்ற தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. பார்த்தீங்களா, எவ்வளோ சின்ன பாடல் தான், எவ்வளோ அழகான விளக்கம் பாருங்க.
இந்த எந்நேரமும் நம்ம துண்டுறதும் தூங்குறதும் இதுதான் வாழ்க்கைன்னு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். உன்னை தொழுவது அவசியமென அறிந்து பல முறை பிரார்த்தித்து, நம்ம பிரார்த்தனை மட்டும் வைக்கிறதே இல்லை, ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு நாளாவது எனது அறிவினில் உன்னை உணர்ந்து வருஷத்திற்கு ஒரு நாளாவது தவ ஒழுக்கத்தையும் ஜப நெறியையும் மேற்கொண்டு உள்ளம் கனிந்து உனது திருவடிகளை மனத்தே தரிப்பதற்கு நீ அருள்வாயாக. அன்னைக்கு ஒரு மு வருஷத்தில் ஒரு முறையாவது அதே ஞாபகமாக ஒரு நாள் பூரா உண்ணாமையோ ஏதாவது ஒரு விரதம், ஏதாவது ஒரு கடுமையான தவம், இன்றைக்கி பூரா நான் பேச மாட்டேன், இல்லை இன்றைக்கி பூரா நான் சாப்பிட மாட்டேன், முருகனுடைய நினப்பிலேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்றத சொல்கிறாரு. உனது திருவடிகளை மனத்தே தரிப்பதற்கு நீ அருள்வாயாக. இந்த மனசுக்குள்ளே உன்னை வச்சு பூஜை பண்ணுறதுக்கான திருவருள் தருவாய் அப்படின்றாரு. சபதம் செய்த இந்த ஆட்டை அடக்குவேன். அவர் முதல் எடுத்த உடனே ஒரு பெரிய ஆடு, பயங்கரமான ஆடு வரும் சண்டையில். அப்போ அந்த ஆட்டை அடக்குவேன் என்று குதித்து ஆட்டின் மீது ஏறி அதனை வாகனமாக செலுத்துவ செலுத்தியவர் அவர். அந்த கந்த புராணத்தில் முதல் சண்டையில் வரும் அந்த ஆடு. அப்படி ஒரு வீரம் வாய்ந்த நம்மளுடைய முருகப்பெருமான் ஆறு சமயத்தவராலும் காணுதற்கு அரியவனே. ஆறு சமயங்களும் உன்னை பற்றி அந்த அளவுக்கு காணுதற்கு அரியவனே அப்படின்றாங்க. எல்லா சமயத்தில் இருக்கிறவங்களும் முருகப்பெருமானை வேண்டுவாங்க. சிவகுமரனே, உன்னை அன்பு கொண்டு நெருங்கினால் நெருங்கியவரை விட்டு ஒரு நாளும் பிரியாதவனே. அவரை நாம் வணங்கி வழிபாடு பண்ணால் நம்மளை விட்டு விலக மாட்டார். அன்போடு பண்போடு தான் இருப்பார். நேற்று ஒரு அன்பர் ஒரு யூடியூப்பில் சொல்லியிருந்தார், முருகர்கிட்ட போயிட்டு அவர் ஆறு வாரம் விடாமல் போனாராம். அவர் கேட்டதை கொடுக்கலையாம், வேற ஒன்றை கொடுத்தாராம். அதுக்கப்புறம் அதை உணர்ந்த பிறகு தான் அவர் கேட்டதை கொடுத்துட்டா, உடனே கொடுத்துட்டா அதுக்கு மரியாதை இல்லை அப்படின்னுட்டு அதுக்கப்புறம்தான் அதை நடத்துவார் போல் அப்படின்னாரு. அதை கேட்டதை கொடுக்க மாட்டாருன்னெலாம் இல்லை, கேட்டதை கொடுப்பாரு. ஒரு சில சமயம் அது நம்மளுக்கு அது நம்மளுக்கு பொருத்தமானது இல்லைன்றதுனால அதை தள்ளி வைப்பார். ஆனால் கொடுப்பாரு. எனக்கும் தெரியாமல் தான் இருந்தது. நம்ம நம்ம கேட்ட உடனே இதெல்லாம் நடக்கலையே அப்படின்னு நினச்சேன். ஆனால் நடந்தது, வேறு விதமாக நடந்தது. அப்போ அந்த வேறு விதமாக நடக்கும்போது நான் முருகரை நம்பலை. ஏன்னா கோ கோச்சிங் வந்துட்டேன், முருகர் மேலே கோச்சிங் வந்துட்டேன். ஆனால் அவர் தான் இவ்வளோ காலம் நீ இருந்த விரதத்துக்கு பலனாக நான் உனக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துருக்குறாரு.
நான் அவர் மேலே கோபத்தில் இருந்ததில் எனக்கு அது தெரியல. ஆனால் அவர் என்னை இன்னமும் கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கினார், எனக்கு அது தெரியல. அப்புறம்தான் அப்பா சிபாரிசுக்கு வந்துட்டார். ஏம்மா நீ முருகரையே கும்பிடுமா, ஏம்மா நீ விட்டுட்டு வந்துட்ட அப்படின்றாரு. அந்த மாதிரி கேட்டது கிடைக்கலன்னு கேட்டதுக்கு மேலேயே கொடுத்துருக்காரு. இன்னமும் எங்களுக்கு அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுடைய குடும்பத்தில் இது வரைக்கும் நாங்கள் நம்பியும் நம்பாமையும் எவ்வளவோ தெய்வங்களை வேண்டிக்கிறோம், போகிறோம் வரோம். ஆனால் எங்களுக்கு உறுதுணையாகவும் ப அப்படியே எங்களுக்கு எப்பயும் கூப்பிட்ட உடனே ஓடி வந்து உதவுற எங்கள் முருகப்பெருமான் தான். எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஓடி வா ஓடிவான்னு சொல்கிறதுக்குள்ளே எங்கள் அப்பாவுக்கு அதுதான் சொல்லிட்டார்ல, ஏம்மா நீ முருகனை கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. பழையபடி நான் முருகனை தான் விடாது வேண்டிக்கிறேன். எங்களுடைய குடும்ப தொல்லையில் எவ்வளவோ பெரிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சில காலம் போகட்டும்னு சொல்கிறேன். ஏன்னா ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி ஆகிடும். இப்போ சுட சுட சொன்னோம்னா வேறு மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அதையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி இருந்த லைஃப் எப்படியெல்லாம் மாறுச்சுன்னுட்டு. முருகப்பெருமானுடைய திருவருள் தான் இன்றைக்கி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை. ஆகையினால முருகப்பெருமானை அனைவரும் வழிபாடு பண்ணுங்க. இதை சொல்கிறார் பாருங்க, சிவகுமரனே உன்னை அன்பு கொண்டு நெருங்கினால் நெருங்கியவரை விட்டு ஒரு நாளும் பிரியாதவனே. நீ எதை வேணா கேளுங்க, தரமாட்டார். உடனே இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லையா, நான் போகமாட்டேன் முருகர் கோயிலுக்குன்னா கரெக்டாக பஸ்ஸு வந்து நிற்கிது, என்னை ஏற்றிட்டுன்னு போய் அழகாக வீட்டுக்கு கூட்டின்னு வந்து விட்டார். அந்த மாதிரி நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும் ஏது நடக்கணுன்றதை நிர்ணயிச்சு வச்சிருப்பார். இப்போ நம்ம அவசரம்னும் போது அவசரத்துக்கு அதுக்கு தேவையான நேரத்துக்கு தேவையானதையும் கொடுப்பார். ஆகையினால உங்களுடைய வேண்டுதல் பலமாக இருக்கட்டும். நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். நடக்கலைன்னு மன வருத்தப்படாதீங்க. எப்பயுமே லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். அதை மனசில் நினச்சி சந்தோஷப்படுங்க. இப்போ உடனே நடக்கலைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம காலம் தாழ்ந்து போகுதுன்னா நம்மளுக்கு ஓ நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னுட்டு நினச்சிக்கோங்க. திருச்சிற்றம்பலம். நான் இன்னைக்கு நேத்தா முருக வழிபாடு பண்ணலை. எனக்கு வயசு அறுபத்தி மூணு ஆகுது. நான் குழந்தையில இருந்தே முருகா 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 அம்மா அப்பாவை கூப்பிட்டதை விட முருகனை கூப்பிட்டது தான் அதிகம். எனக்கு அப்போல்லாம் இதெல்லாம் கேட்கணுன்னு எனக்கு தோணலை. எங்கள் அம்மாவை ஏன்டா அப்பா என்னை என்னை விட்டு பிரிச்சுட்டுன்னு போனேன்னு கேட்க எனக்கு தெரியல. அந்த கடைசியாக நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாம் போய் திருப்போரூர் குளத்துல குளிச்சுட்டு எங்கள் அம்மா மொட்டை அடிச்சுன்னு தான் வந்தாங்க. எங்கள் அம்மா நீச்சல் அடிச்சு போனது இன்னும் என் கண்ணில் இருக்குது. எனக்கு பத்து வயசு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
எங்கள் அம்மாவுக்கு யாரோ செய்வனை செய்துட்டாங்க. அதனால் அந்த செய்வனையை நீரில் கரைச்சிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியல. அப்போல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நாங்களாம் சின்ன பசங்க இல்லையா. என்னவோ காரணம் எங்களை நாங்கள் இப்படி தான் இருக்கணுன்றது எங்கள் தலையில் போட்டு அமுச்சிட்டார் போலக்குது. அப்போ எனக்கு அதெல்லாம் தெரியல, என்ன செய்யறது இல்லையா. ஆகையினால அன்னையிலேருந்து இன்னை வரையும் படைச்சவன் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கான். அவன் கையில் ஒப்படைச்சிட்டு நல்வழி. திருச்சிற்றம்பலம். அவசியம் முன் வேண்டி பலகாலும் அறிவினுணர்ந்து ஆண்டுக்கொரு நாளில் தவசபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூணார்க்கு அருள்வாயே. சவதமோடும் தாண்டி தகர் ஊர்வாய் சடு சமயம் கொண்டார்க்கு அரியானே. சிவகுமர அன்பு ஈண்டிற் பெயரானே. திருமுருகன் பூண்டி பெருமாளே. திருமுருகன் பூண்டி பெருமாளே. தன தனனந்தாந்த தனதானா அவசியம் முன் வேண்டி பலகாலும் அறிவினுணர்ந்தாண்டு கொரு நாளில் தவசபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டார் கருள்வாயே. சவதமோடும் தாண்டி தகருருவாய் சடு சமயம் காண்டார்கரியானே. சிவகுமரன் பீண்டிற் பெயரானே. திருமுருகன் பூண்டி பெருமாளே. திருமுருகன் பூண்டி பெருமாளே. இந்த பூண்டி மாநகர் வாய் முருகப்பெருமானை சொல்லும் போதெல்லாம் எனக்கு சுந்தரருடைய ஞாபகம் வரும். ஏன்னா சுந்தரர் சேரமான் பெருமாள் கிட்டேருந்து பொன்பொருளெல்லாம் வாங்கிக்கின்னு அந்த வழியாக திருமுருகன் பூண்டியை தாண்டி தான் வருவார். காட்டு வழியே நடந்து வரும்போது இப்போ தானே எல்லாம் ட்ரெயின் வசதி எல்லாம் இருக்குது, அப்போல்லாம் நடப்பாதை தானே. நடந்தே வந்துக்கிட்டு இருக்கும்போது பொன் பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வருவார். அப்போ சிவபெருமானுக்கு மன வருத்தம் ஆகிடும். நம்ம புள்ள அங்கே இருக்கிறான், இவர் போய் பாடாமல் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவகணங்களை அனுப்பிச்சு அந்த பொ பொன்பொருளெல்லாம் பிடுங்கின்னு வாங்கன்னு அனுப்பிச்சிடுவார். அனுப்பிச்சிட்டு பிடுங்கின்னு போன உடனே சுந்தரர் கோவம் வந்துடும். நேராக முருகராண்ட போய் நின்றுன்னு, அப்பாவும் புள்ளையும் இங்கே தான் இருக்கிறீங்க, இந்த இந்த காட்டில் நம்ம மாடு அடித்து துண்டுறோம், அதை அடித்து துண்டுறோம், எல்லாம் பெரிய பெரிய க ஜாம்பவானுங்க மாதிரி இருக்கிறானுங்க. அவனுங்களாண்ட நான் என்ன பண்ண முடியும், வந்து இந்த மாதிரி நகையெல்லாம் பிடுங்கி போயிட்டானுங்க, எதுக்கு இங்கே இருக்கிறீங்க, திருமுருகன் பூண்டியில் இந்த மாதிரியான அநியாயமெல்லாம் நடக்குது, இதையெல்லாம் கேட்கறதுக்கு இல்லாமல் எதுக்கு நீ இங்கே இருக்கிற அப்படின்னு போய் முருகராண்டியும் சிவபெருமானாண்டியும் பாடுவார். எப்பா என் பிள்ளைய பாடுன்னு சொல்லி உன்னை இந்த பொன் பொருளெல்லாம் பிடுங்க வச்சேன், நீ இப்படி பாடிட்டியப்பா, இந்தாப்பா ஒட்டிக்கிறட்டி இந்தா எடுத்துக்கின்னு போ, கிளம்புப்பா அப்படின்ட்டு அனுப்பி வைப்பார். அந்த மாதிரி திருமுருகன் பூண்டி முருகப்பெருமான் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர். அவ்வளோ ஒரு கனிவு நிறைந்தவர் முருகப்பெருமான்.
களவு போன பொருளெல்லாம் திரும்பி
உங்களுடைய பொருள் எது களவு போயிருந்தாலும், கொடுத்த பணம் திரும்ப வரலனாலும் இந்த முருகப்பெருமானை நினச்சி பாடெல்லாம் பாடனீங்கன்னா மீண்டும் அந்த பொருள்லாம் கிடைக்கும். அது மாதிரி என்னை நானும் ஒரு தகவலை படிச்சிருக்கேன். அரைக்காசு அம்மன், நம்ம வீட்டில் கம்மல் மூக்குத்தி இது மாதிரி வளையல் அது மாதிரிலாம் தொலைஞ்சிடுச்சுன்னா அந்த அம்மன் கிட்ட சொன்னால் கிடச்சிடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ இந் இந்த சுந்தரர் தேவாரத்தில் அது மாதிரி இருக்கும், களவு போன பொருளெல்லாம் கிடைக்கக்கூடிய பாடல்னு.
திருமுருகன் பாண்டு திருமுருகன் பாண்டி தேவரை
இந்த பாடலை நீங்கள் பாடினாலும் முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஏன்னா அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க, ஆறு சமயத்தவரும் உன்னை
வேண்டுவாங்க
காணுதற்கு அறியாதவன் நீ, அவங்களுக்கும் கிடைக்காத
நாடகக்காரங்க
பெருமை வாய்ந்தவரே, எங்களுக்கு அருமையாக நீங்கள் கிடைச்சிருக்கீங்க, உங்களுடைய திருவடியை மனத்தே தரிப்பதற்கு அருள வேணும். விரதம் சனீஸ்வர பகவானையே சொல்லி வச்சிருப்பாராம். நீங்கள் அவரை எனக்கு ஏழரை வருஷம் நீங்கள் அவங்கள பிடிச்சிக்கிட்டு பாடா படுத்தக்கூடாது அப்படின்னுட்டு. அப்போ நான் என்னங்க செய்யறது அப்படின்ட்டு சனீஸ்வரன் கேட்டாராம். ஏன்னா அவங்க அழகு குத்திக்குவாங்க, இது மாதிரி தீ மிதிப்பாங்க, இது மாதிரி குடம் பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க.
காவடியெல்லாம்.
இப்படியெல்லாம் எடுக்கிறதுனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, விரதம் இருந்து கஷ்டப்படுவாங்க. ஆகையினால என்ன நினச்சி அவங்க வருந்தி இந்த மாதிரியான பிரார்த்தனையெல்லாம் பண்ணுறதுனால நீ அவங்களுக்கு ஏழரை வருட தண்டனையை கொடுக்கக்கூடாது, எளிமையாக இருக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு கனிவாக நடந்துக்கணுன்னுட்டு சனீஸ்வர பகவான்கிட்ட சொல்லுவார். அந்த மாதிரி நவ கோள்களும் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் முருகப்பெருமானுடைய திருவடியை பற்றினான்.
என்னுடைய நேரம் என் அவரை மறந் மறந்து என்னை யாரும் விட்டுடலை. சொல்கிறேன், நான் அவர் ரெண்டு இருந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பாவை சரணாகதி அடைஞ்சிட்டேன். என்னுடைய அந்த கெட்ட நேரம், நான் உயிரோடு இருக்கிறதே எங்கள் அப்பனுடைய திருவருள் தான். அவர் மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி நான் ஏதோ அந்த மாதிரியான எவ்வளோ பெரிய கஷ்டங்கள்லாம் வந்தது. அப்போல்லாம் என்னை காப்பாற்றி கொண்டு வந்து நிற்க வச்சார். அது எங்கள் அப்பனுடைய திருவருள். பண்ணதும் இல்லாமல் உன்னுடைய கைத்தடியாக முருகப்பெருமானை அவன் கையிலேயே வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு அருள் பாலிச்சார். முருகப்பெருமானை நான் மறந்ததை பற்றி நான் மன்னிப்பு கோரி அவராண்ட நான் மறக்கலை, இது மாதிரி இருந்துட்டேனே கண்டி அவரை மறந்துலாம் நான் ஒரு காலமும் இருந்ததில்லை. வழிபாடு பண்ணுவேன், அவ்வளோ ஒரு சிரத்தையாக பண்ண மாட்டேன். அப்பாவையும் அம்மாவையும் மட்டும்தான் வணங்குவேன். அதனால் முருகப்பெருமானை அனைவரும் மனமுருக வேண்டுங்க. நம்மளுடைய பிழை பொறுக்கக்கூடியவன் நம்மளை ஒரு காலம் கைவிட மாட்டான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே அப்படின்னு அவனிடத்துல உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வீரம்.